ஆஹ் யாம் அறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க இருக்க பதிவு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கிருத்திகை விரதம். இந்த கிருத்திகை விரதத்தோட ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாசத்துல வர கிருத்திகைக்கு வந்து எப்பயுமே ஒரு தனி மகத்துவம் இருக்கு. என்னன்னா கிருத்திகை தினத்தன்று வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதி வந்து மோஸ்ட்லி சேர்ந்து வரும். அந்த மாதிரி வந்து இந்த அஷ்டமி திதி ப்ளஸ் ரோகிணி நட்சத்திரம் ஆஹ் எல்லாமே இருக்கு. இந்த கிருத்திகையில வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதி வந்து காலைல ஆரம்பிச்சது, ரோகிணி வந்து நைட்டு தான் ஆரம்பிக்குது. இந்த அஷ்டமி திதியும் ரோகிணி நட்சத்திரமும் சேர்ந்து இருக்கிற அந்த நேரத்தில் கிருஷ்ண பரமாத்மா அவதரித்ததா வந்து ஒரு ஐதீகம் இருக்கு அந்த நள்ளிரவு நேரத்துல. ஸோ அந்த ஒரு தினத்துல பகல் பொழுதுல வந்து கிருத்திகை இருக்கிறதுன்றது மிகப்பெரிய ஒரு ஆஹ் பாக்கியம்தான். ஆஹ் அதுவும் வேற திங்கக்கிழமை வருது. திங்கக்கிழமை வந்து சோமவாரம், அதாவது சந்திர பகவான் வந்து ஆஹ் விஷ்ணு சுரூபமான பெருமாள் விஷ்ணு சுரூபத்தையே வந்து வழிபடுறதாகவும் சிவனை வழிபடுறதாகவும் வந்து ஒரு ஐதீகம் இருக்கு. ஸோ இந்த ஆவணியில வர இந்த கோகுலாஷ்டமி வந்து அவ்வளோ மகத்துவமானது. அதே போல வந்து இந்த கிருத்திகை வந்து அவ்வளோ ஒரு மகத்துவமான ஒரு விஷயம். இந்த ஆவணி கிருத்திகையில வந்து பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா கோகுலாஷ்டமி வந்து சேர்ந்து தான் வரும். ஸோ இந்த கிருத்திகைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத வந்து இப்போ முதல்ல பார்ப்போம். இந்த ஆவணி கிருத்திகை விரதம் வந்து காலை நாலு மணிக்கு எழுந்து குளித்து வீட்டில் முருக பெருமானுக்கு விளக்கேற்றி பூக்களால் ஆஹ் பூக்களை வந்து சாற்றி, அதாவது நம்ம வந்து தொடுத்து வச்சிருக்க பூவை வந்து முருகப்பெருமானுக்கு சாத்தி அன்னைக்கு வந்து பொழுது ஃபுல்லாக விரதம் இருக்கணும். அதாவது நீராகாரம் எது வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை முடியாதவங்க நீராகாரம் எடுத்துக்கலாம், முடிஞ்சவங்க வந்து எதுவுமே சாப்பிடாம கூட விரதம் இருக்கலாம். அன்றைய ஒரு தினம் மட்டும் விரதம் இருந்துட்டு அன்று மாலை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு மாலை வந்து விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். அது எப்படி முடிக்கலாம்னா நீங்கள் கோவிலுக்கு போய் வந்து விரதத்தை முடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கோவிலுக்கு போயினா பிரசாதம் வந்து ஒரு கேசரி, அவருக்கு பிடித்தமான பொருள் எந்த எந்த பிரசாதம் அவருக்கு வந்து பிடிக்குமோ அந்த மாதிரி ஒரு விஷயத்துல ஸ்வீட், காரம் இல்லை வேற எதுவும் இல்லை, ஸ்வீட்டு தான் பண்ணணும். கேசரி கூட பண்ணலாம். கேசரி பண்ணிட்டு முருகப்பெருமானுக்கு வந்து வீட்லேயோ இல்லை கோவில்லையோ போயிட்டு நைவேத்தியம் பண்ணிட்டு, இல்லை வீட்லேயே நைவேத்தியம் பண்ணி விரதத்தை முடிக்கணும்னா வீட்டில் நைவேத்தியம் பண்ணி அதை வந்து அக்கம் பக்கத்தினருக்கு வந்து அந்த கேசரி பிரசாதத்தை வந்து எல்லாருக்கும் பங்கிட்டு பகிர்ந்துட்டு கொடுத்துட்டு வாங்க. அப்படியே போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு உங்கள் விரதத்தை முடிச்சுட்டு வந்தீங்கன்னா இந்த கிருத்திகையில கண்டிப்பாக சகல சௌபாகியமும் கிட்டும். அதாவது பண பிரச்சனை, இந்த கடன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கடன் பிரச்சனை. இதில் வந்து இந்த ஹைலைட்டில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இந்த விரதத்தில் வந்து புத்திர பாக்கியத்துக்கு வந்து தொண்ணூத்தொம்போது சதவீதம் வாய்ப்புகள் உண்டு. புத்திர பாக்கியம், அதாவது பல வருடங்களாக புத்திர பாக்கியமே இல்லாதவங்கள் இந்த விரதம் அனுஷ்டித்து வந்தா, இந்த கிருத்திகை மாதம் இந்த விரதத்தை அனுஷ்டித்து வந்தா கண்டிப்பாக அவங்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. அது கண்டிப்பாக உண்டு, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதே போல் நோய், எனக்கு பலவிதமான நோய்கள் இருக்குது, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான நோய்கள் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நோய்கள் இருக்கிறவங்களும் இந்த விரதத்தை அனுசரிச்சுட்டு வந்தால் கண்டிப்பாக, அதாவது விரதம் இருந்து நம்ம வீட்டில் நம்மளே வந்து அந்த ஸ்வீட்டான கேசரியை வந்து இது பண்ணிவிட்டு வீட்டில் முருகனுக்கு வந்து நைவேத்தியம் பண்ணிவிட்டு அக்கம் பக்கத்தினர் கொடுக்கலாம். இல்லை எங்கள் வீட்டில் முருகர் இது இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கோவிலில் வந்து அந்த கேசரியை கொடுத்து நைவேத்தியம் பண்ண சொல்லிவிட்டு கோயிலில் வர அனைத்து பக்தர்களுக்கும் வந்து உங்களால் இயன்ற அந்த கேசரியை வந்து ஃபுல்லாக விநியோகம் பண்ணிவிட்டு உங்கள் விரதத்தை நீங்கள் முடிச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்பட்டிருக்க அந்த நோய், அந்த தடை, அந்த புத்திரபாக்கியம் எல்லாமே வந்து கண்டிப்பாக கைகூடி வரும். சகல சௌபாகியமும் கிட்டும். இதில் வந்து எதிரிகளின் தொல்லை, வீடு வாங்குவதில் பிரச்சனை, எல்லாத்துலேயும் ஒரு தடை ஏற்படுது அப்படின்றவங்க வந்து இந்த விரதத்தை தயவு செஞ்சு அனுஷ்டிவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். நம்பிக்கையுடன் செய்து கொண்டு வாருங்கள். நான் சொன்னேன்றதுக்காக ஒரு நாம்கே வாசி, அதாவது அவர் சொல்லியிருக்காரு நம்ம செய்வோமே செஞ்சு பார்ப்போமே, இது வந்து இது கிடையாது, இது லைஃப். இது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு கேம் கிடையாது விளையாடி பார்ப்போமேன்றதுக்காக, இது லைஃபு. ஸோ சீரியஸாக இந்த விரதத்தை எடுத்துக்கிட்டு அதை வந்து கரெக்டாக வந்து விரதம் இருந்து அந்த விரதத்தை முடிச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா விதமான தடைகளும் நீங்கும், எல்லா விதமான தொல்லைகளும் நீங்கும். புத்திரம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிட்டும். கண்டிப்பாக செய்து கொண்டே வாருங்கள். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். எனக்கு வந்து உங்களோட எல்லாரோட சப்போர்ட்டும் தேவைப்படுது. தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்க.